சென்னையிலிருந்து இந்த ஃபாரின் போகிறதற்காக ஒரு சகோதரி வந்து ஆன்லைன்ல நெட்ல அப்ளை பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த கம்பெனியை குறிச்சு அவங்க வந்து நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா அது ஒரு பெரிய கம்பெனி மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே இவங்க எல்லா அப்ளிகேஷனும் அனுப்பி அவங்கள வந்து ஜூம் அந்த அப்படின்னா அந்த வீடியோ கால்ல வந்து இன்டர்வியூ வச்சுட்டாங்க. அந்த இன்டர்வியூல வந்து உங்களுக்கு இவ்வளவு சம்பளம், இந்த இடத்துல தான் தங்க போறீங்க, எல்லாத்தையுமே அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீட்டுல ஒரு ஜெப கூட்டம் ஒன்ன வச்சு அந்த ஜெப கூட்டத்துல பாஸ்டரை வர சொல்லி இந்த மாதிரி ஃபாரின் போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராண்ட் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து ரொம்ப அழகா நேர்த்தியா எல்லாம் முடிச்சிட்டு இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. வெளிநாட்டுக்கு போய் இறங்குனா தெரியுது, ரொம்ப மோசமான ஒரு கும்பலுடைய கையில அவங்க சிக்கினாங்க. இது நடந்த ஒரு சம்பவம். அங்க போய் பார்த்தா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விபச்சார கும்பல்ல இவங்க சிக்கியிருக்காங்க. அவங்க வந்து அந்த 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 வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாலே அந்த வீடு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா பாழடைஞ்சு போனது மாதிரி இருந்திருக்குது. முன்னாடி ஒரு லேடி உட்கார்ந்து இருக்காங்க. நீ புதுசா வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு சில ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி உள்ள அனுப்பியிருக்காங்க. அப்ப உள்ள போய் அவங்களுடைய ரூம்ல போய் பார்த்தா இவங்களுக்கு அது சமாதானமே இல்லை. இப்ப எப்படி வர்றதுன்னு தெரியல. கையில இருக்கிற போனை வேற புடுங்கி வச்சுட்டாங்க. அந்நிய நாட்டுல ஒரு வாலிப பிள்ளை என்ன பண்ணணும்னே தெரியாம அப்படியே திகச்சு போயிருக்கிறது. அப்படியே அந்த ரூம்ல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னுடைய கற்புக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், நான் தெரியாம இந்த இடத்துல வந்துட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அந்த ரூம்ல வந்து தட்டுனாங்களாமா. தட்டுனா ஒரு வயசான அம்மா பார்த்துட்டு இந்த பிள்ளைய பார்த்துட்டு கேட்டாங்களாமா, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் இங்க வந்தியா அப்படின்னு கேட்டாங்களாமா. உடனே இந்த பொண்ணு சொல்லிச்சாமா, இல்லம்மா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. இது ரொம்ப மோசமான இடம், உன்னை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ என்னமோ உன்னை ஏமாத்தி தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணு, நாளைக்கு காலையில வரைக்கும் யாரு கதவை தட்டுனாலும் நீ கதவை மட்டும் திறந்துடாத அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு உடனே அது என்ன சிசிடில பாத்துருவாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்களாமா. இந்த பிள்ளைக்கு நைட்ல படுத்திருக்கும் போது ஒரு பத்து பதினஞ்சு டைம் வந்து ஆட்கள் வந்து தட்டிட்டே இருக்காங்களாமா திறக்கிறதுக்கு. திறக்கவே இல்லை. அந்த நாள் முழுக்க அப்படியே தூங்காம இருந்து காலையில ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கெஞ்சி கேட்டு தன்னுடைய வீட்டுக்கு இந்த மாதிரி நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொன்ன உடனே அவங்க இங்கிருந்து ஒரு ஆள், ஒரு பிரதர் அங்க இருந்தார், அவங்கள உடனே போய் அந்த லொகேஷன்ல பார்க்க சொல்லி ஒரு பெரிய சூழ்நிலைக்கு பிற்பாடு தன்னுடைய உடம்புல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாம அந்த பிள்ளைய கத்தர் கிருபையாய் கத்தர் காப்பாற்றினார். கத்தர் ரொம்ப அழகா காப்பாற்றி ஆண்டவர் கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய ஆண்டவர் வந்து கத்தர் வாக்கு கொடுக்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.